என் மனைவியை நான் பார்க்கறதுக்கு முன்னால் ஆஸ்திரியா என்ற ஒரு நாட்டுக்கு போயிருந்தேன். ஆஸ்திரியா ஜெர்மன் பக்கத்தில். அதில் அது ஒரு பெரிய கதை. அது ஒரு அதில் ஐரோப்பாவிலிருந்து பலர் வந்திருந்தார்கள். அதில் நான் ஒரு பிரசங்கியாராக போனேன். அது என்ன ஆச்சரியம்னா, நான் எப்படி எனக்கு யாருமே தெரியாது, வெள்ளைக்காரனும் தெரியாது, யாரும் தெரியாது. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இந்தியாக்காரர், சுவிஸில் இருந்தார். அவர் சொன்னார், எசேக்கியா இஸ்ரவேல் நாட்டுக்கு நீ வா, இஸ்ரவேலுக்கு போயிட்டு வரவங்க வாழ்க்கை தலைகீழாக மாறிடும் அப்படின்னாரு. அவர் என்ன சொன்னார், நான் உனக்கு அங்கே ஹோட்டல் நான் உனக்கு ஃபிக்ஸ் பண்ணிடுறேன், அது ஒரு கூட்டம் கான்ஃபரன்ஸ், அதுக்கு நம்ம நீ அட்டன் பண்ணிட்டு போ, இஸ்ரவேல் மேலே உனக்கு ஒரு கரிசனை வேண்டும்னார். நான் டிக்கெட்டை போட்டு போனேன். அப்போ என்ன பண்ணார், ஒரு லேடி, ஓல்டு லேடியை திடீர்னு வழியில் பார்த்தார். ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் உலகத்திலேருந்து கான்ஃபரன்ஸை அட்டன் பண்ண போனேன். அப்போ நான் போயிருக்கிறேன். அந்த லேடியை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு, he is Ezekiah Francis from India, கர்த்தர் இவரை பயன்படுத்துகிறாரு, இவர் ஒரு தீர்க்கதரிசின்னாரு. அந்த அம்மா என்ன நினச்சி, நாளைக்கு நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், டைம் தரையான்னுச்சு. அவங்களுக்கு டைம் கொடுத்தேன். கொடுத்துட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே அவங்களோட பேசணும், பெரிய லேடினாரு. அவங்க வந்து ஆஸ்திரியாவில் பெரிய ஊழியக்காரி, ஜாய்ஸ் மேயர் மாதிரி ஐரோப்பாவுக்கு. அப்போ ஆண்டவர் எனக்கு அவங்கக்கிட்ட இதை சொல்லுன்னு ஒரு அஞ்சு பாயிண்ட் கொடுத்தாரு. அப்போ அவங்களோட பேசும்போது, sister God gave me this five பாயிண்ட்ஸ்ன்னு சொன்னேன். அவங்க ஒரே பரவசம் ஆயிட்டாங்க. உடனே சொன்னாங்க, நான் ஒரு ஐரோப்பா முழுசுக்கும் ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துகிறேன், அதில் நிறைய ப்ரீச்சர்ஸ் வராங்க, நீயும் அதில் வந்து ப்ரீச் பண்ணணும், will you come, வருவியா அப்படின்னு கேட்டாங்க. என் ஃப்ரெண்டு சொன்னார், நீ எஸ் சொல்லுன்னாரு. ஸோ அதுக்கு நான் உடனே சரின்ட்டேன். போனேன். கடைசி ரெண்டு நாள் எனக்கு, ஒரு ஒருத்தருக்கு ரெண்டு ரெண்டு நாள், எனக்கு ரெண்டு நாள். அதுக்கு அடுத்து ஒரு பெரிய ஃபேமஸ் பிரசங்கியார் ஐரோப்பாவில் அவங்க வரப்போகிறாங்க. ஸோ அவங்க க்ரௌடெல்லாம் வரப்போகுது. ரெண்டாவது ரெண்டாவது நாள் முடிக்கிறேன். அந்த வரப்போகிற ஒருத்தர் சிக்காகி படுத்துட்டாங்க. இந்த லேடி கேட்டாங்க, தயவுசெய்து மன்னிச்சுக்க எசேக்கியா, வேற யாரும் இல்லை, நீ இன்னும் நாலு நாள் இந்த ரெண்டு நாள் இருந்துட்டு போகணும். அப்போ நான் பிரசங்கம் பண்ணும்போது எனக்கு மொழிபெயர்ப்பாளர் யார் தெரியுமா? என் மனைவி. அவங்க மனைவியாக வருவாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் வந்து அப்போ கல்யாணம் பண்ணாதவே ஊழியம் செய்ய வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஐம்பது தாண்டிடுச்சு. அவங்க கல்யாணம் பண்ணாமல் ஊழியம் செய்யணும்னு அவங்கள, அதனால் நான் ஒன்றுமே கண்டுக்கல. அப்போ லவ் பண்ணுங்களான்னு கேட்காதீங்க, இல்லை.
இது இது கர்த்தருடைய சித்தம். அது அது அப்புறம் பார்க்கலாம். என் ஆலோசகர்கள் எல்லாரும் அது வேற மாதிரி ஆண்டவர் நடத்திட்டாரு, நிறைய பேரோட பேசினாரு, அது வேற. அப்போ நாலு நாள் பிரசங்கம் முடிச்சுட்டு வந்த பிறகு அந்த லேடியோட உட்காந்து சாப்பிட்றேன். அவங்க வந்து ஐரோப்பாவுக்கு ஒரு ஜாய்ஸ் மேயர் மாதிரி, பேரை சொன்னால் ஐரோப்பாக்காரங்களுக்கு தெரியும். அப்போ நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, எசேக்கியா, நீ இந்த நாலு நாள் பிரசங்கம் பண்ணதை கேட்டேன் சொல்லிட்டு என்னை பார்த்துக்கிட்டு, எதுவுமே எங்களுக்கு புதுசு இல்லைன்னாங்க. எனக்கு அப்போவே மயக்க அடித்து விழுற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி சொல்கிறாங்களே, இந்த நாலு நாள் நான் அழுது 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 பிரசங்கம் பண்ணேன். சிலர் எனக்கு இப்படியே எழுதியிருந்தாங்க, நிறைய பேர். கடைசியில் வாழ்த்து எழுதும்போது, உங்கள் கண்ணில் இருக்கிற நோய் சுகமடையும்படி நான் உங்களுக்காக ஜெபி, ஏன்னா கண்ணை தண்ணி கொட்டுறத ஐரோப்பா மக்கள் பார்க்கல. அப்போ அந்த லேடி இப்படி சொல்லிட்டு என்னை இப்படி பார்த்தாங்க. நானும் இவங்கள பார்த்தேன், அடாடாடான்னு. அவங்க சொன்னாங்க, நீ சொன்ன சத்தியங்கள் எல்லாம் எங்களுக்கு மூளையில் இருந்தது, எல்லாம் தலையில் இருந்துச்சு. இந்த நாலு நாளில் அஞ்சு நாளில் அந்த தலையில் இருந்ததை எங்கள் இருதயத்துக்குள் நீ புகுத்தி விட்டாய். இன்னைக்கு தலையில் இருக்கிற வெளிப்பாடுகள், உங்கள் அறிவு உங்கள் இருதயத்துக்குள் வந்து உங்கள் ரத்தத்தில் கலந்துட்டா நீங்க தான் அப்போஸ்தலன் பவுல், நீங்க தான் எசேக்கியேல் தீர்க்கதரிசி. அதுக்கு நேரம் வேணும். வேதத்தை வாசிக்கும் போது அந்த பயபக்தியோடு பேசுங்க, ஆண்டவரே அப்படி ஜெபத்தோடு. சில வேளையில் பைபிள் உள்ளே போகலைன்னா பைபிளை படிக்கிறதுக்கே நான் உபவாசம் பண்ணுவேன். வசனத்தின் மேலே பசி இல்லைன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு நோய் இருக்குன்னு அர்த்தம். திடீர்னு சாப்பாடை பார்த்தா எனக்கு பிடிக்கல, அப்போ நீங்கள் டாக்டர் கிட்ட போவீங்க இல்லை. நான் ஒருத்தர் ஆண்டவரோட எப்படி இருக்கிறார் கண்டுபிடிப்பேன்னா, எவ்வளோ அவருக்கு பைபிள் மேலே ஆசை இருக்கோ அவ்வளவு ஆரோக்கியம். அப்போ ஊழியக்காரர்கள் எவ்வளோ பைபிளை வாசிக்கணும் யோசித்து பாருங்க. வாட்ச்மேன் நீ என்கிற ஒரு ஊழியக்காரன் சொன்னார், சைனாவில் ஒரு ஊழியக்காரன் பைபிளை ஒரு நாளைக்கு மூணு நாலு மணி நேரம் படிக்கலைன்னா அவன் ஊழியக்காரனே இல்லைன்னாரு. இதெல்லாம் நமக்கு தெரியும். தேவாலயத்துக்குள்ளே போனார் எசேக்கியேல். அதை சீக்கிரம் முடிக்கிறேன். அந்த தேவாலயத்தில் ஒரு முகப்பு பார்த்தா பூட்டப்பட்டு இருக்கு. கர்த்தர் சொன்னார், நீ இதை இது வந்து பூட்டப்பட்டிருக்கும், எவனும் வர முடியாது, சேனைகளின் கர்த்தர் உள்ளே வந்துட்டாருன்னாரு. அப்புறம் படிங்க அடுத்த வசனத்தை.
இது அதிபதிக்கே உரியது. அதிபதி கர்த்தருடைய சன்னதியில் போஜனம் பண்ணும்படி இதில் உட்காருவான்.
ஆண்டவர் உள்ள இருக்கிறாரு, அதிபதி ஒருவர் இருக்கிறார். அதை நீங்க யாரோ இயேசுன்னு சொல்லலாம், இல்லைன்னா அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட நீங்களும் நானும் இருக்கலாம். அவன் கர்த்தருடைய சந்நிதியில் போஜனம் பண்ணும்படிக்கு உட்காருவான். அப்படின்னா ஆண்டவர் உள்ள இருப்பாரு, அவரோட போய் உட்கார்ந்து சாப்பிட்ற ஒரு அதிகாரம் யாருக்கு இருக்கோ அவங்களும் ஆண்டவரும் அந்த ஆலயத்துக்குள் இருப்பார்கள். அப்படின்னா உங்க ஆவியும் உங்களுக்குள் இருக்கிற ஆண்டவரும் ஒருவரோடு ஒருவர் உறவாட வேண்டும். அது தவிர வேற யாரும் உள்ள வர்றதுக்கு இடம் கிடையாது. அது பூட்டப்பட்டு இருக்க வேண்டும். இதுல மட்டும் ஆண்டவர் விட்டு கொடுக்கறதே இல்லை. நீ ஆலயம், நான் உள்ள உட்கார்றேன், நீயும் நானும் தான் இந்த ஆலயத்துல இருக்க முடியும். மற்றவங்களாம் உனக்கு வெளியே, நீ அவங்கள கை கொடு, அவங்கள நேசி. ஆனா என் இடத்தை நீ யாருக்கு கொடுத்தாலும் அதுல ஆசீர்வாதம் இருக்காது. இது ஊழியக்காரர்களுக்கு ஏபிசிடி பாடம், ஏபிசிடி பாடம். காலையில் எழுந்திருக்கும் போது உங்க பிள்ளை பிள்ளை பிள்ளைன்னா அப்ப ஆண்டவரே நீங்க ஃபர்ஸ்டா நினைக்கல. என் புருஷன், என் வேலை, அந்த விசுவாசி, என் ஊழியம். ஒரு தடவை என்ன சொன்னாரு, எசேக்கியா, நான் உன்னை நான் உன்னை உன் ஊழியத்தை நான் நேசிக்கல அப்படின்னாரு. நான் சொன்னேன், என்ன ஆண்டவரேன்னு? நான் உன்னை நேசிக்கிறேன். எனக்கு உன் ஊழியத்தை பற்றிய அக்கறை முதல் இல்லை. உன் வாழ்க்கை எப்படி இருக்கு, உனக்கு எனக்கும் உறவு எப்படி இருக்கு, அதில் தான் நான் கண்ணா இருக்கிறேன். நீ செய்யறது எனக்கு செகண்ட். அதனால என் வாழ்க்கையில ஊழியத்துக்கு நான் ஆஹா ஊழியம் ஊழியம். சில பேர் ஊழியம்னா நான் இங்கிருந்தேன் அங்கிருந்தேன், நம்ம சுற்றுலா பயணிகள் மாதிரி நான் நேற்று விருத்தாச்சலத்தில் இருந்தேன், நேற்று அங்கு போனேன். இது மெயின் இல்லைங்க. ஆண்டவர்கிட்ட எத்தனை முறை போய் உட்காந்து சாப்பிட்டீங்க, எவ்வளோ அவரோட பேசுறீங்க, அந்த ஆலயத்தில் நீங்களும் இயேசுவை மட்டும் யாரும் பார்க்காம கொஞ்சுறீங்க. அந்த உறவில் பிறக்குவதுதான் குழந்தை. தாய் தகப்பன் உறவில் ஒரு குழந்தை பிறப்பது போல ஒரு ஊழியக்காரனும் கர்த்தரும் உறவாடுகிற உறவாட்டத்திலே ஊழியம் வளருகிறது, அபிஷேகம் பெருகுகிறது. சோ நான் வந்து ஒரு பெரிய மந்திரத்தை சொல்லலை, ஆண்டவர் சொன்னாரு. அடுத்த வசனம் படிங்க, அடுத்த வசனம் படிங்க.
பின்பு அவர் என்னை வடக்கு வாசல் வழியாய் ஆலயத்தின் முகப்பிலே அழைத்து கொண்டு போனார். இதோ கர்த்தருடைய ஆலயம் கர்த்தருடைய மகிமையால் நிறைந்ததை நான் கண்டு முகங்குப்புற விழுந்தேன்.
அங்க பார்த்தா ஆண்டவர் இருக்கிறாரு, கதவு பூட்டப்பட்டிருக்கு. அவருடைய அதிபதி, அவருடைய ஊழியக்காரன், அவருடைய பிள்ளை உள்ள உட்கார்ந்து உறவாடுறான். போஜனம்னா ஒருவன் வாச கதவை தட்டுகிறேன், ஒருவன் வாசலை திறந்தால் நான் உள்ளே வந்து அவனோடு போஜனம் பண்ணுவேன்னா உறவாடுறது. வேதத்தில் இருக்கு, வேசியோடு ஒரு வேசியோடு இசைந்தவன் ஒரு சரீரமாய் இருக்கிறான், கர்த்தரோடு இசைந்தவன் ஒரே ஆவியாய் இருக்கிறான். என் ஆவியும் கர்த்தருடைய ஆவியும் ஒரே ஆவியாக ஏற்கனவே மாறி போச்சு. இப்போ நான் அந்த சத்தியம் ரொம்ப முக்கியம். என் சத்தியம், இந்த சத்தியம், என் ஆவியும் கர்த்தருடைய ஆவியும் ஒன்னாயிடுச்சு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.